2010 நினைக்கிறேன் பெரியார் படம் வருது. அது வந்து அரசு சார்பில், தமிழ்நாடு அரசு சார்பிலையும் திகவும் சேர்ந்து எடுத்த படம் தான். அந்த படம் தமிழ்நாட்டுல பெரியார்னு வருது. ஆனா ஆந்திராவுல ஈவே ராமசாமி நாயக்கர்னு வருது. எதுக்கு? அப்ப தமிழ்நாட்டுல மட்டும்தான் இவங்களுக்கு இந்த சாதி ஒழிப்புலாம். அங்க போகும்போது இதே சாதி ஒழிப்பு கொள்கையாக கொண்ட திமுகவும் திகவும், அதுவும் அந்த பெரியாரோட கட்சியான திகவே வந்து இந்த படத்தை வெளியிடும் போது ஈவே ராமசாமி நாயக்கர் தான் வெளியிடுது. போஸ்டர் இருக்கு, எல்லாம் இருக்கு. அவங்க மறுத்தாங்கன்னா சென்சார் காப்பியே இருக்கு, அதையே கூட நம்ம காட்டலாம். 2010 வாங்கின சென்சார். இதையெல்லாம் தாண்டி நம்ம சொல்ல வேணாம், அந்த திராவிட கூடாரத்துல இருந்தே கொளத்தூர் மணி அவர்களை இவங்களை அதுக்காக கடுமையா சாடி இருக்கிறாரு. சாடின காணொலியை நீங்களே பாருங்க.
ஆங்கிலத்தில் போடுறாரு. நூலின் தலைப்பு, பெயர், மொழி எல்லாம் போடுவாங்கல்ல, அதுல போடுறாரு. நூலின் பெயர் தமிழர் தலைவர்னு போட்டு அடைப்புக்குறியில் பயோகிராபி ஆஃப் EV Ramasamy Naicker என்று போட்டிருந்தார்கள். அதை எடுத்துட்டு காமிச்சார், பாத்தீங்களா ராமசாமி நாயக்கர்னு போட்டான், எல்லாருக்கும் கொடுத்தா இதுதான் ஆகும் என்று சொன்னார்கள். அவர்கள் தான் இப்போது பெரியார் படத்தினுடைய இந்தி தெலுங்கு பதிப்பை வெளியிட்டிருக்கிறார்கள். அதனுடைய பெயர் பெரியார் ராமசுவாமி நாயக்கர். இவங்க வெளியிட்டிருக்கிற படம் இவங்களே எடுத்தது. இவங்களே தெலுங்குல போய் வீரமணியும் Stalin உம் தான் போய் அங்க தொடக்க விழாவை நடத்தி விட்டு வந்தார்கள் ஹைதராபாத் போய். அந்த படத்தின் தலைப்பு பெரியார் ராமசுவாமி நாயக்கர்.
புரியுதா? திமுகவும் திகவும் தான் பெரியாருக்கு விஜய்க்கு முன்னாடி சாதி சாயம் பூச பார்த்தவங்க.